ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா நார்மல் டாப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டாப்பு, அந்த சதுர டாப்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டாப் பொறுத்த வரைக்கும் காஸ்ட் வைஸ் கம்மியாக வரும். அந்த டாப் வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். வந்தாலும் அது வந்து ஹெவியாக இருக்கும். இது நார்மலாக தான் இருக்கும். இன்னும் ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்லேயோ இல்லை மேட்லேயோ ஏறும்போது அந்த ஆத்தூர் டாப் இருந்ததுன்னா பேக்கில் ஒரு கரும்புலோட ஏற்றிட்டு போகிறோன்னு வச்சுங்க, அது வந்து பேக்கில் முட்டி அப்படியே வண்டி தம் கட்டி போயிடும். இது வந்து பேக்கில் முட்டினாலும் கொஞ்சம் பெண்டாக பார்க்கும், அது ஒரு பிரச்சனை. அதே கரும்புலோட ஏற்றும் போது ஆத்தூர் ஆத்தூர் டாப்பாக இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு பேர் ஏறி நின்று கூட மேலே சதுர டாப்பில் ஏறி நின்று கூட கரும்பு வாங்கி எடுக்கலாம். இந்த டாப்பில் நாலஞ்சு பேரில் ஏறி நிற்க முடியாது நண்பா. இது நார்மல் டாப்பில் வந்து நிற்க முடியாது. ஆத்தூர் டாப்பில் வந்து நிற்கலாம், அது ஒரு பெனிஃபிட்டு. ஆத்தூர் டாப் பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் நாலு சேனல் கொடுத்து ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. வண்டி ஏதோ ஒரு அப்செட் ஆனால் கூட ஆத்தூர் டாப் பொறுத்த வரைக்கும் தப்பிச்சுக்கலாம். இந்த டாப் வந்து போட்டு ஆளை வளைச்சி போடும். நார்மல் டாப் வந்து ஆளை வளைச்சிரும். ஆத்தூர் டாப்னால் கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. வண்டியும் சேஃப்டியாக இருக்கும். வண்டி புரண்டு போகாதுன்னு வச்சுங்களேன், கீழே விழுந்தா சேஃப்டியாக இருக்கும் அது வந்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நார்மல் டாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு ஒரு தோப்பு போட்டுறீங்க அது பண்ணால் கூட இந்த மாதிரி நாலு போல்ட்டை கழட்டி விட்டுட்டு டப்புன்னு இது வந்து இந்த டாப் பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் கழட்டிக்கலாம். ஆனால் ஆத்தூர் டாப் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் கழட்டிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆள் சப்போர்ட் வேணும். அது சீக்கிரமாக கழட்டி மறுபடியும் அது வெயிட் அதிகமாக இருக்கும் ஆத்தூர் டாப்பு. அதனால் அந்த டாப் வந்து நீங்கள் கழட்டிட்டு மறுபடியும் மாட்டுறது கொஞ்சம் சிரமம். இதுனா இந்த நார்மல் டாப்னால் நீங்கள் அழகாக கழட்டிக்கலாம், மறுபடியும் மாட்டிக்கலாம். இதில் வந்து இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. இது வந்து காஸ்டேஜ் கொஞ்சம் கம்மியாக வரும் நண்பா. அப்புறம் இந்த டாப் பொறுத்த வரைக்கும் ஒரு மரத்துலேயோ இதுலேயோ மோதிச்சு அப்படின்னா இது வந்து வளைஞ்சு போயிடும். ஆத்தூர் டாப் பொறுத்த வரைக்கும் மரத்துலேயே எதே மோதினாலும் வளையாது. ஓகே நண்பா, வேறு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டாப் பொறுத்த வரைக்கும் ஒரு மழை இது மாதிரி வந்தால் கூட அவ்வளோ சீக்கிரம் நனைய மாட்டோம். இது வந்து ஈஸியாக நனைஞ்சிரும்னு வச்சுங்களேன். ஆத்தூர் டாப் பொறுத்த வரைக்கும் நனைய மாட்டோம், சேஃப்டியாக இருப்போம். இது வந்து கொஞ்சம் நனைவோம், அது இது வித்தியாசம். அப்புறம் வந்து இந்த டாப் பொறுத்த வரைக்கும் செட்டு இதெல்லாம் வைக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் வைக்க முடியும். அதில் வந்து நீட்டாக செட்டு வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இடம் வசதி பிளேஸ்லாம் நல்லா இருக்குது, கெத்தாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு சில அந்த ஒரு சில அந்த அந்த டாப்பு வந்து கெத்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஹெவியாக ஹெவி யூசேஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஆத்தூர் டாப் போட்டுக்கங்க. நான் இல்லை லைட் யூசேஜ் அப்படின்னா இந்த டாப் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்துக்கணும் நண்பா. ஹெவி வேணும்னா ஹெவியாக பர்ஃபார்மன்ஸு, ஹெவி லோடு, ஹெவியாக ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஆத்தூர் டாப் சூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். இல்லை நார்மல் யூசேஜ்னால் இந்த டாப் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஓகே நண்பா, அவங்களுக்கு எந்த டாப் பிடிக்குதோ போடுவாங்க. இருந்தாலும் யூசேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு எந்த டாப் பிடிக்குதோ அது பாருங்க.